திருப்பூர்லேருந்து பல்லடத்துலேருந்து வந்து விநாயகர் புக் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக என்ன பாளையம்னா சாமி கவுண்டம் பாளையம்னு சொல்லிட்டுங்க. ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு பதினேழு அடி பக்கமே வருங்க. செம்ம லுக்கில் கொடுத்துருக்காங்க. நம்மளோட thirupur paladam vinayagar chaturthi கொண்டாட வந்திருக்காங்க. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
சஞ்சய்குமார்.
சஞ்சய்குமார் அண்ணா இருக்கார். நிறைய பேர் அவங்களோட விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. நான் அப்படியே ஒரு ஹாய் சொல்லிடுங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இருபத்தி மூணாவது வருஷம் விநாயகர் சதுர்த்தி நம்ம விநாயகர் கைவினை தொழிலாளர்களும் புக் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த வருஷம் இனிமே அமைய நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாக நான் வாழ்த்துக்கள் தெரிஞ்சுக்கிறேங்கண்ணா. ஸோ பிரம்மாண்ட முறையில் இருக்குங்க சிலை பார்க்குறக்கு. செம்ம லுக்கில் புக் பண்ணியிருக்காங்க. கலரு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஃபுல் வீடியோ நான் சேனலில் போஸ்ட் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ அப்படியே நீங்கள் யாராச்சும் பல்லடத்துலேருந்து பார்க்குறீங்கன்னா நம்ம ஒரு ஹாய் சொல்லிடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் பல்லடத்துலேருந்து பார்க்குறீங்கன்னு. ஸோ இதே டிசைனில் இங்கே ஒரு விநாயகர் இருக்குங்க. சேம் மூன்று தலை கணபதி. இது மான் மேலே இருக்கிறது, இது உங்களுக்கு ஒரு பசுமாட்டு மேலே இருக்கிறது.